Saregamapa Season 5ல கண்டஸ்டண்டா இருந்த சபேஷனுக்கு டும் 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 கூடிய விரைவிலா. அட ஆமாங்க, என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நீண்ட நாள் காதலிய சீக்கிரமா சபேசன் கரம் பிடிக்க போறாராம். Saregamapa Season 5 உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவருடைய பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், அவர் தான் ஃபர்ஸ்ட் வருவாரு, அவருக்கு தான் எல்லாமே, கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்லாம் சொன்னவங்க எல்லாருமே அப்படியே மூச்சடைச்சு உட்காந்துருக்காங்க. ரீசன் என்னன்னா, சபேசன் இருக்காப்புல, அவரை பொறுத்த வரைக்கும் செம்மையான மனுஷன். அதையும் தாண்டி நல்லா பாடுவாரு. இலங்கையில நிறைய காம்படிஷன் கலந்துக்கிட்டு இப்ப தமிழ்நாட்டுல வந்து பாட்டு பாடியிருப்பாரு. அவங்களோட தங்கச்சியே அவருடைய ஏவில சொல்லியிருப்பாங்க, ராசி இல்லாதவன் அண்ணாவை ரொம்பவுமே குறைச்சுதான் எல்லாரும் எடை போட்டிருந்தாங்க. யாருமே சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க, நிறைய அவரு நெகட்டிவாவே இருந்துட்டு இருந்தாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அவரோட வாழ்க்கையில பேரண்ட்ஸ், ஃபேமிலி, அதை தாண்டி அவருடைய காதலி, இவங்க மட்டும்தான் அவருக்கு எப்பவுமே துணையா இருப்பாங்களாம். அவருடைய திறமையையும் அவரையும் பாராட்டிக்கிட்டே இருப்பாங்களாம். குறிப்பா பாத்தீங்கன்னா சபேசன் அவர்களுடைய திறமை அப்படின்றது எல்லாருக்குமே பிடிச்ச ஒண்ணு. அவரை பொறுத்த வரைக்கும் அவரு நிறையவே மெனக்கிட்டுட்டு இருக்காரு, நிறையவே ஓடிக்கிட்டு இருக்காரு, நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. சபேசனை தாண்டி வேற யாருமே இந்த அளவுக்கு கஷ்டங்கள் எல்லாம் கடந்து வர மாட்டாங்கன்னு சொல்ற லெவலுக்கு ரிஜெக்ஷன்ஸா இருக்கட்டும், அவர் முயற்சி பண்ற எல்லாமே நடக்காம நிறைய போயிருக்கான். ஆனா அதுக்கெல்லாம் மாற்றா எல்லாத்தையுமே நான் இருக்கேன், உனக்காக நான் எந்த சூழ்நிலையிலையும் விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவருடைய காதலி இருந்திருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஃபினாலே செலிப்ரேஷன் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதுல சபேசன் தன்னுடைய நீண்ட நாள் காதலியை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தியிருப்பாரு. சீக்கிரமா அவங்க திருமணம் செஞ்சுக்க போறாங்களாம். ஏற்கனவே அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பணத்துல குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது பாதி அமௌண்ட் அம்மாவுக்கு நகை வாங்குறதுக்கு, மீதி அவரு சிறப்பா அவருக்கு மியூசிக் சம்பந்தமா எதையோ தேட போறாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அவர் கல்யாணம் பண்ணிக்க போறாரு. வாழ்க்கையில எல்லாருக்குமே எல்லா நல்லதுமே கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது. ஆனா நல்லது கிடைக்கும் போது அதை நல்லா பாத்துக்கணும் இல்லையா, அது மாதிரி தான் சபேஷனுடைய வாழ்க்கையும் இருக்கு. உங்களுக்கு சபேசன் பத்தி என்ன ஒப்பீனியன் இருக்குன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.